ஆகஸ்ட் பத்து துக்கநாள் என்ற ஒற்றை சொல்லாடலில் ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பேரணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தியிருக்கின்ற செங்கல்பட்டு மறைமாவட்டத்துடைய பேராயர், அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்காக நீதி வேண்டி போராட்ட களத்துக்கு வந்திருக்கின்ற ஐயா பேராயர் நீதிநாதன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்தியிருக்கின்ற பெருமைக்குரிய பேரருள் தந்தை பாக்கிய ரிஜீஸ் அவர்களே, உரை நிகழ்த்தியிருக்கின்ற அருள் திரு புத்த பிரகாஷ் அவர்களே, எனக்கு முன்பாக உரையளித்திருக்கின்ற திருப்போரூர் சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மதிப்புக்குரிய தலைவர்களில் ஒருவர் அண்ணன் சங்கர் அவர்களே, மக்கள் கண்காணிப்பு இயக்கத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் ஆசிரியர் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற செல்வராஜ் அவர்களே, பணி இயேசுதாஸ் அவர்களே, அலெக்சாண்டர் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அருள் தந்தை அலெக்சாண்டர் அந்தோணிராஜ் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற என் அன்புக்குரிய அருள் தந்தை ஜெயசீலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னுடன் பங்கேற்றிருக்கின்ற அண்ணன் மல்லங்கோபி, ஆசிரியர் கிருஷ்ணன், தயாளன், மனோகரன், சரவணன், பன்னீர் உள்ளிட்ட இனிய தோழமைகளே, பெருந்திரளாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற தாய் தந்தை உறவுகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசுத் தலைவருடைய ஆணை என்பது இது இன்னும் நாட்கள் ஆகலாம், நம்முடைய பயணம் நெடிதாக இருக்கிறது. எனவே அது வெற்றி பெறுவதற்கு மட்டும்தான் நம்முடைய இலக்காக இருந்திட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று சொல்லப்பட்ட தாரக மந்திரத்தை தந்த இந்திய அரசு சாசனத்துடைய தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ராஜகுமாரனுடைய மணிமகுடத்தை காட்டிலும் தேவகுமாருடைய முன்கிரீடத்திற்கு வலிமையும் சக்தியும் அதிகம் இருக்கிறது என்பதை மெய்ப்பிக்கின்ற விதத்தில் தேவகுமாருடைய திருவுருவப் படத்தையும் வைத்து பின்னணியில் கொண்டு இந்த கண்டன போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய போராட்டத்துடைய நோக்கம் தெளிவாகவே இருக்கிறது. அதுவும் அருட்சகோதரர்கள், அருட்பணியாளர்கள், அருட்தந்தைகள், பேராயர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பி வீதிகளில் வருவது என்பது ஒரு விசித்திரமான ஒன்று, யாரும் காண முடியாத ஒன்று. அன்பை, பாசத்தை, கனிவை பொழிகின்ற அவர்கள் நீதிக்காக வீதிக்கு வந்து போராடுகின்றார்கள் என்று சொன்னால் ஆளுகின்ற அரசாங்கம் இதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்தில் சொன்னது ஒன்றுதான், அதை தான் எல்லாரும் நம்பிட்டு இருக்கோம். சாதி இரண்டொழிய வேறில்லை, பள்ளிக்கூடத்தில் இதான் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அதை எடுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்தில் இப்படிதானே நீங்க சொல்லி கொடுத்தீங்க, அது கேள்வியும் கேட்டிருக்கீங்க. சாதி இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்னா என்ன ஜாதி அப்படின்னா ஒண்ணு ஆண் ஜாதி, இன்னொன்னு பெண் ஜாதின்னு சொன்னீங்க. அதுக்கு நாங்கள் மார்க்லாம் போட்டு எங்களை பாஸ் பண்ண வச்சிருக்கீங்க. ஆனால் படித்ததற்கு பின்னால் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது சாதியின் பெயரால் இடஒதுக்கீட்டை பெறுகின்ற அந்த சூழலில் தடைக்கற்களை வைப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம்? எனவேதான் இங்கே பேரருட் தந்தை பாக்கிய ரெஜீஸ் அவர்கள் துவக்கத்தில் சொன்னார், உலகத்தின் முதல் இடம்பெயர்வு என்பது நானூத்தி முப்பது ஆண்டுகளாக எகிப்திய மண்ணில் அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேலர்களை மீட்பதற்காக எபிரேயருடைய தேவ தேவன் கர்த்தரால் அனுப்பப்பட்ட மோசே பல அற்புதங்களை நிகழ்த்தி இறுதியாக ஒரு நாள் மக்களை ஆயத்தம் செய்ய சொல்லுகிறார். ஆனால் இது எந்த மாதம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் தேதி மட்டும் பத்து என்று சொல்லுகிறார். ஆண்டின் முதல் மாதம் இந்த பத்தாம் தேதியை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இந்த நாளில் ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் தயார்படுத்தி வையுங்கள் என்று அதற்கு பின்பாக அவர் கடக்க வேண்டிய தூரத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டே வருகிறார். இறுதியாக அந்த பத்து வாதைகள், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் பார்த்த பெரிய அந்த பத்து வாதைகளில் ஒரு சில வாதைகளை நாம் சமீபத்தில் இந்திய தேசத்தில் நாம் கண்டோம். கண்ணுக்கு தெரியாத உயிர்கொல்லி கொரோனா வைரஸ் கிருமி மனித குலத்தின் மீது நடத்திய அந்த மாபெரும் யுத்தம் மறக்க முடியாது.
இது என்னப்பா இந்த துறவி இங்கிலீஷில் சொல்லி விட்டாரு, என்ன தமிழ் புரியுதா? Okay okay, thank you.